அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mookuthi poondu, மூக்குத்தி பூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பூ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ரோட்டோரங்களில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இது வந்து சாதாரண களைச்செடி, ஏதோ ஒரு பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் போயிடுவோம். இது வந்து ரோட்டோரங்களில் நிறைய இருக்கும். முக்கியமாக கிராமப்புறங்களில் வந்து நிறையா இடத்துல காணப்படும். இந்த பூண்டு பாருங்கள், நம்ம இதை சுற்றி ஃபுல்லாகவே இந்த பூண்டு தான் மூடி இருக்குது. இந்த வெள்ளை வெள்ளையாக தெரிகிற பூக்கள் எல்லாமே இந்த செடி தான். இது வந்து இந்த பூ வந்து காஞ்சிச்சுன்னா இப்படி தான் இருக்கும். காஞ்சி வெடித்து, இதில் வெடிச்சது அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த விரை இதெல்லாம் விரை இதெல்லாம் வெடித்து இந்த விரைகள் வந்து காற்றுல பரவி அப்படியே போயிட்டு எங்கே பார்த்தாலும் முளைச்சிக்கும். கடைசியாக வெடித்து முடிச்சதுக்கப்புறம் இதை பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இது எல்லோரும் வந்து ஒரு களை செடி, ஏதோ ஒரு பூண்டு அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் இல்லை, இதனுடைய மருத்துவ குணங்கள் வாய்ந்த செடி இது. இந்த செடி வந்து என்ன மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது வந்து இதனுடைய இலை. இந்த இலையை வந்து கிள்ளி நம்ம வந்து அறுத்துக்கிட்டோம், கையில் கத்தி பட்டுடுச்சு இல்லை பிளேட்டில் கீச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ப்ளட்டு வந்து நிற்காம வந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல இதனுடைய இலைகளை பறித்து நல்லா கசக்கி அந்த ப்ளட்டு மேலே விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து அந்த ப்ளட்டு வந்து நின்றுடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக ஆறாமல் இருக்க காயங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதில் வந்து இதனுடைய இந்த இலையை கசக்கிட்டு அந்த சாறை விட்டு அப்படியே நம்ம வச்சிட்டோம், வச்சு நம்ம துணிக்களை துணியில் வச்சு சுற்றிட்டோம், சுற்றி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த காயத்து மேலே சீக்கிரமாக சரியாயிடும். இது கிராமப்புறங்களில் வந்து எல்லாருக்குமே எளிதாக ரொம்பவே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. இது வந்து மூலிகைனே நிறைய பேருக்கு தெரியல. இது வந்து ரோட் சைடில் வந்து நிறைய பேருக்கு டவுனில் இருக்கவங்களுக்குலாம் கிடைக்காது. ரோட் சைடில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். அவங்களாம் வந்து இதை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு மூலிகை செடி அப்படின்னு சொன்னேன் அப்படின்றதுக்காக இந்த பூக்களை வந்து பறித்து சாப்பிடலாம் கூடாது. இதனுடைய இலைகளுக்கு தான் அந்த வந்து அந்த மருத்துவ குணம் உண்டு. இந்த அதனால் இது வந்து சொல்லிட்டாங்க மருத்துவ குணம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பூக்களை தவறாக பறித்து சாப்பிட்றாதீங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி மெடிசினல் வேல்யூ வேல்யூ உள்ள பிளான்ட்ஸை வந்து நம்ம வந்து வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்தமாரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.